அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 20வது பாடலை பற்றி பார்ப்போம். திருவடி சுவட்டின் பொறி பெற, திருவடி தீட்சை பெற பாடியது. கொண்டை கணையில் செம்பொன் செறிவில் கொண்டல் குழலில் கொடிதான கொண்டை கணை ஒப்பந்த கயலில் கொஞ்சு கிளியொற்றுறவான தங்கத் தொலியில் செந்தில் கடையில் சந்திப்பவரை தருவாதே தந்தப்படி ஓட்டெந்தன் தலையில் தந்த பதம்பை தருள்வாயே. அங்கப்படை விட்டன்று படுகை அந்திக் கடலில் கடிதோடா அந்த பொழிலின் தந்து தலையோட்டஞ்ச பொருதொட்டொழியா ஏ. செங்கை கதிரோற்று ஒன்ற கடலில் சென்றுற்றவர் பொருளானாய் சிந்தை கனிவை தந்த பொழிலில் செந்திக் குமர பெருமாளே. தந்த படி ஒட்டெந்தலையில் தந்த பதம் வைத்தருள்வாயே. சிந்தை கனிவை தந்த பொழிலில் செந்தில் குமர பெருமாளே, செந்தில் குமர பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். அங்கு அச்சேனைகளை விட்டு நீங்கி இடையே நின்று கடலை கடந்து விரைந்து சென்று வீரமா மகேந்திரபுரிக்கு தூதாக சென்று அங்குள்ள அசுரர்களை அஞ்ச போர் செய்து அவர்களிடம் தோல்வியுறாமல் சிவந்த கதிரையுடைய சூரியனைப் போல் வணங்கி மீண்டும் கடலை கடந்து வந்த வீரபாகு தேவருடைய வழிபாடு மூர்த்தியாய் விளங்குபவரே, திருவுள்ளத்தில் கனிவு கொண்டு அழகிய சோலை சூழ்ந்த திருச்செந்தூரில் எழுந்தருளியுள்ள குமார கடவுளே, பெருமையில் சிறந்தவரே, பருத்த தனங்களுடனும் செம்பொன்களாலானிய ஆபரணங்களுடனும் கரிய மேகம் போன்ற கூந்தலுடனும் கொடுமையான வலிமையுடன் தைக்கின்ற அம்பு போன்றதும் அழகிய மீன் போன்றதுமாகிய கண்களுடனும் கொஞ்சுகின்ற கிளிபோல் பேசி உறவு செய்கின்ற சங்கநாதம் போன்ற இனிய மொழிகளுடனும் வீட்டின் வாயிலில் முன் நின்று கொண்டு அங்கு வரும் ஆடவரை மயக்கும் விலை மகளிருடன் இணங்காமல் பேரின்ப நிலை பெற்று உய்ய அடியேனுடைய தலைமீது அழகிய திருவடியை வைத்து அருள் புரிவீராக என்று வேண்டுகிறார். சந்தப்படி என்பது அழகிய இன்ப உலகமாகிய முக்தி உலகம் அடைய வழியாகும். வேதாகமங்களுக்கும் எட்டாத அருள் அடிகளை என் தலைமீது வைத்து அருள் புரிவீராக என வேண்டுகிறார் அருணகிரிநாதர். அதன்படி அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் சூட்டி அருளினார். வீரபாகு தேவர் போற்றும் வேலவரே, செந்தில் ஆண்டவரே, அடியேன் தலைமேல் திருவடி சூட்டி அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார். நாமும் நம் மோக மயக்கங்கள் தீர முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி முக்தி பெற முயல்வோமாக. கேட்ட அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.